வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சான்றோர் பெருமக்களாகிய உங்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த உலகம் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் மன நிறைவாகவும் வாழ்வதற்கு தங்களை முழுமையாக அர்ப்பணித்து கொண்ட மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் அனைவரையும் வணங்கி இந்நிலவுலகில் தொண்ணூற்றி ஐந்து ஆண்டு காலம் நிறைவாக வாழ்ந்து இன்றும் நம்மையெல்லாம் ஆசீர்வதித்து கொண்டிருக்கும் குருமகான் அருள் தந்தை தத்துவ ஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி, இன்று ஒரு மகத்தான நாள், வரலாற்றில் ஒரு முக்கியமான நாள், ஒரு நூற்றாண்டு கால சரித்திரம் முழுமையாக தன்னை இந்த உலகிற்கு அர்ப்பணித்த திருநாள். இந்த நாளில்தான் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நம் அனைவரோடும் நமது குருமகான் கலந்த திருநாள். அவருடைய நினைவுகள், ஒரு தனி மனிதன் இந்த உலகை பார்க்கிறார். வேதாத்திரி மகரிஷி என்றால் இரண்டு கால நிகழ்வாக நாம் பிரித்து பார்க்க வேண்டும். அதாவது சுதந்திரத்திற்கு முன்பு, சுதந்திரத்திற்கு பின்பு. அவருடைய வாழ்க்கை வரலாறில் குறிப்பிடுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு முதல் உலகப் போர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாவது உலகப் போர். முதல் உலகப் போர் ஒரு சிறிய வயது, இரண்டாவது உலகப் போர் இந்த உலகில் நடந்த கொடுமைகளை நான் முழுமையாக பார்த்த ஒரு காலகட்டம் என்று சொல்லி, என்னென்னவெல்லாம் மாற்றங்கள் தேவை என்று தனக்குள்ளாராகவே ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறார், உலக சமுதாய சேவா சங்கம் என்று. இந்த உலகம் எப்படி இருக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நூலை எழுதுகிறார், உலக சமாதானம் என்று. யாரும் ஆதரவில்லை, தனி நபர் இருந்தாலும் தம்முடைய கருத்துக்களை எடுத்து சென்று தன்னுடைய பிறந்த ஊரான கூடுவாஞ்சேரியிலே அந்த ரயில் நிலையத்தில் அந்த மேனேஜர்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. இதை யாருக்காவது கொடுங்கன்னு சொல்லி பத்து நூல் கொடுத்துட்டு வெளியில வர்றாரு. அந்த பக்கமாக இன்னொருத்தர் வந்து, இது என்னப்பா புக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறீங்க? அதுவா, அது ஒரு பைத்தியம் கொடுத்துட்டு போச்சு. யாரை சொல்றார்? இது மகரிஷி காதில் விழுகுது. அது ஒரு பைத்தியம், வேலை இல்லாத பைத்தியம். இதை மகரிஷி அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கு உலகம் முழுவதிலும் எத்தனை கோடி இதயங்களில் வீற்றிருக்கிறார் இல்லையா? மகத்தான ஒரு சாம்ராஜ்யத்தை நிறுவி இருக்கிறார். அதன் அவருடைய ஒரு சங்கம் என்பது அவருடைய மறைவிற்கு பிறகு நீடித்து நிலைக்காது. நிறைய உலகில் உருண்டோடிய சங்கங்கள் பல.
நமது பெருமதிப்பிற்குரிய உலக சமுதாய சேவா சங்க தலைவர் ஐயா அவர்களை தலைவராக பொறுப்பேற்று தொடர்ந்து அதை கட்டுக்கோப்போடு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். மூன்று ஃபார்முலா சொல்லுகிறார். ஒரு சங்கம் வளர்ச்சி வர வேண்டும், அது நீடித்து நிலை பெற வேண்டும் என்றால் சொல்லுகிறார் எனர்ஜி, எக்கனாமி, சிஸ்டம். அப்போ எக்கனாமி இருந்தால் மட்டும்தான், ஏன்னா மகரிஷி நிறைய சிரமப்பட்டிருக்கிறாங்க, பொருளாதாரம் முக்கியமான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது ஒரு சங்க வளர்ச்சிக்கு. அதன் பிறகு எனர்ஜி என்று சொல்லக்கூடியது பேராசிரியர் பெருமக்கள் இல்லைன்னா முடியாது. அதன் பிறகு இந்த இரண்டும் இருந்தாலும் கூட சிஸ்டம், எல்லோருமே ஒரு கட்டுக்கோப்போடு இணைந்த நிலையில் தான் அந்த சிஸ்டம் இருந்தால் மட்டுமே அந்த சங்கம் காலம் காலமாக நீடித்து வரும். அப்படி ஒரு சிஸ்டத்தை நமக்கு உருவாக்கி தந்திருக்கிறார்கள் நமது பெருமதிப்பிற்குரிய உலக சமுதாய சேவா சங்க தலைவர் Padmashri S K M Mayilanandan ஐயா அவர்கள். ஐயா அவர்களையும் வணங்கி, மேலும் அறங்காவலர்கள் மிகப்பெரிய அளவில் ஈடுபாடு கொண்டு, அதாவது நிறைய அமைப்புகளை பணத்தை கொடுத்துட்டு வெளியில போயிடுவாங்க, ஆனால் நம்ம அமைப்பில் பணத்தையும் கொடுத்து தானும் கற்றுக்கொண்டு யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்கிற மொழிக்கேற்ப அனைவருக்கும் இதை பயிற்சி முறைகளாக அறங்காவலர்கள் எங்கெல்லாம் எப்படியெல்லாம் முடியுமோ தந்து கொண்டிருக்கிறார்கள். அறங்காவலர் பெருமக்களையும் வணங்கி மீண்டும் ஒரு முறை சிந்தனையாளர்களாகி உங்கள் அனைவரையும் வணங்கி, இன்று காலை ஒரு செய்தி. இன்றைக்கு புதுமையாக விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. பிரெயினில் ஒரு சிப்பு வைக்கலாம்னு சொல்லி சென்ற ஆண்டு அமெரிக்காவில் எலான் மஸ்க்கு அவருக்கு உத்தரவு போட்டிருந்தாங்க. அது ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஒரு வருடம் ஆகி இருக்கிறது. என்ன மாற்றங்கள் நினைத்து பார்க்க முடியாத எதிர்காலத்தில் என்ன என்ன நல்ல விளைவுகள் அல்லது தீய விளைவுகள் வரும் என்று யாராலும் கணிக்க முடியாது. அப்போ நினைச்ச உடனே எல்லாமே மாறுது. ஸ்க்ரீனில் இவர் நினைக்கிறாரு, ஸ்க்ரீனில் டிவி ஸ்க்ரீனில் மாறிக்கிட்டே இருக்குது. அவர் செஸ் விளையாண்டுக்கிட்டே இருக்கிறார். அந்த தசைகளை எல்லாம் விரிவடைய செய்யலாமா, பேராலிசிஸை மாற்றி அமைக்க முடியுமா? மிகப்பெரிய ஆராய்ச்சிகள். மனித மூளை என்பது எந்த அளவிற்கு அது பயணம் செய்து வந்திருக்கிறது? ஏறத்தாழ அறுபது லட்சம் ஆண்டுகள், ஓராண்டு ஈராண்டு அல்ல, அறுபது லட்சம் ஆண்டுகள் அது பயணித்து வந்திருக்கிறது. இந்த ஹியூமன் பிரைன் வெயிட் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது கிராம். இருக்கின்ற உயிரினங்களில் தனி சிறப்பான உயிரினம் என்றால் அது மனிதன் மட்டுமே. மற்ற யானைக்கு பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் அவ்வளவுதான் இருக்கும். அப்ப எல்லா உயிரினங்களையும் தன்னு தனக்கு கீழாக கொண்டு கொண்டு வரக்கூடிய அற்புத சக்தி படைத்த மனிதனுக்கு இந்த மூளை எவ்வளவுதான் செலவாயிருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. யாருக்கு அப்படின்னா ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் அவருடைய மரணத்திற்கு பிறகு ஜஸ்ட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் மட்டும்தான் செலவாயிருக்குது. எவ்வளவுங்க? Point five. யாருக்கு? அணுவை துளைத்த அணுவியல் விஞ்ஞானிக்கு. அப்ப சாதாரண மனுஷனுக்கு நமக்கெல்லாம் எவ்வளவுங்க ஆயிருக்கும்னு ஆராய்ச்சி பண்ணாங்க. ஒரு புள்ளி வச்சு சைபர் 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 ஏழு கோடியில ஒரு பங்கு கூட செலவே ஆகலையாம்.
அப்ப எதுக்காக சார் இவ்வளவு பெரிய பிரெயினை இயற்கை கொடுத்தது? இன்னும் இந்த உலகில் மனிதன் எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு உயிர் வாழ வேண்டுமோ அத்தனை கோடி ஆண்டுகளுக்கும் ஒரே ப்ரோக்ராம், ஸ்டார்ட் எண்ட் ஃபினிஷ்டு. நடுவில் யார் நினைச்சாலும் சிப்பெல்லாம் வைக்க முடியாது. பிரெயினை கட் பண்ணி எடுத்து கடவுளே நினைச்சா கூட வைக்க முடியாது. எந்தெந்த காலத்துக்கு என்னென்ன ப்ரோக்ராம் என்னென்ன ஃபைல் ஓப்பன் ஆகணுமோ ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானத்தில் யாரும் கை வைக்க முடியாது. சொல்லுகிறார் திருமூலர். அவர் சொன்னார், சிப் இருக்குடா உள்ள. தன்னை உணர்ந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையின் முடிச்சை அவிழ்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவன் அருளாலே. அப்ப நீ எதுக்காக வந்திருக்கிற, என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் உனக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த பண்பாடு என்பது எப்படி நாம் பார்க்கலாம்? மகரிஷி சொல்றாரு, உலக மக்கள் பண்பாடு உருக்குலைந்து போச்சு, ஒவ்வொருவரும் மற்றவருக்கு பகைவராகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்ப பண்பெனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு கலித்தொகையில் ஒரு செய்தி. பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னா முன்னோர்கள் என்ன சொன்னார்கள், அவர்கள் சொல்லியவற்றையெல்லாம் நாம் கடைபிடிக்கிறோமா, கடைபிடிக்க முடிகிறதா? அப்படி கடைபிடிக்கவில்லை என்றால் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறும் என்று நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்தில் திருமணம் செய்தால் டைவர்ஸ் ஆயிடுது. இன்னும் நிறைய சங்கடங்கள் என்ன ஆயிட்டு இருக்குதுன்னா, நான் ஏன் கல்யாணம் பண்ணணும்? நிறைய பேர் கல்யாண பேச்சு எடுத்தாலே பேசாம இருக்கீங்களா, வேண்டாம், முடியாது, இல்லை. ஒரு காலத்துல எப்படி திருமணம் செஞ்சு வச்சாங்க? இவங்க தாண்டா உனக்கு பொண்ணு, அதெல்லாம் பொண்ணெல்லாம் பார்க்க முடியாது, கல்யாணத்துக்கு பின்னாடி பார்த்துக்கோ, அப்படிதான் வழி வழியாக வந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமைன்னா, சார் புரிஞ்சுக்கிறோட்டு சார், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு சரி புரிஞ்சுக்கலாம்னு சொல்லி கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணா புரிஞ்சுக்கிறாங்களா? மூணு மாதம் ஒன்று முன்னாடியே பேச வைக்கிறேன், அதுக்கப்புறம் இல்லை எனக்கு பிடிக்கல, அல்லது கஷ்டப்பட்டு எப்படியாவது கல்யாணத்தை பண்ணி வச்சா டைவர்ஸ். என்ன புரிதல் இருக்கிறது? இதற்கான காரணங்கள் என்ன? ஏதாவது நாம் ஆய்வு செய்து பார்க்க முடிகிறதா? நாம் நினைக்கக்கூடிய எண்ணம், நாம் சொல்லக்கூடிய சொற்கள், இது ஒவ்வொன்றுமே வான்காந்தத்தில் பதிவாகி கொண்டிருக்கிறது. உன்னைய போய் கல்யாணம் பண்ணனே, நான் கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாமே, நான் பேசாமல் இருந்திருந்தா நிம்மதியாக இருந்திருப்பேனே. இந்த ஒவ்வொரு சொல்லும் எந்த தம்பதியின் வாயிலிருந்து வந்து விழுந்து கொண்டே இருக்கிறதோ அடுத்த ஜென்ரேஷனை மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நாம் மறந்து விடக்கூடாது. இன்னும் உள்ளே சென்று நாம் பார்க்கலாம், ஒவ்வொரு குடும்பத்திலும் எது மாதிரியான மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது, இந்த பண்பாடு என்ன செய்தால் சரியாகும் என்று மகரிஷி சொல்லுகிறார் என்பதை நாம் சற்று பார்க்கலாம். நாகரீகம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த உலகம் தோன்றியது முதல் இன்று வரை இருபத்தி மூன்று நாகரிகங்கள் உருவாகி இருக்கிறது. அதில் இருபத்தி இரண்டு நாக இருபத்தி ஓரு நாகரிகங்கள் தோன்றிய இடம் தெரியாமல் மறைந்து விட்டன. இரண்டு நாகரிகங்கள் மட்டுமே நீடித்து நிலைத்து நிற்கிறது. ஒன்று சீன நாகரிகம், இன்னொன்று இந்திய நாகரிகம். இந்த இந்திய நாகரிகம் தொல் பழமையானது, மிகப்பெரிய ஒரு ஒரு வரலாற்றுக்கு நாம் சொந்தக்காரர்கள். ஆனால் இன்று நிலைமை என்ன? இல்லை. நாகரிகம் என்பதற்கு மகரிஷி ஒரு விளக்கம் சொல்லுகிறார்.
சாக்ரடீஸ் அவரை சொல்லுகிறார், திருக்குறள் உட்பொருள் விளக்கம் அப்படிங்கிற நூல், அதில் ஐம்பது குறளுக்கு விளக்கம் தந்திருக்கிறார். நீங்க கூகுளில் போயிட்டு தயவு செய்து பாருங்க, ஒரு குறளுக்கு நம்ம பார்க்கலாம். பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இந்த குறளுக்கு நீங்க விளக்கம் பாருங்க. எந்த அடிப்படையில் திருவள்ளுவர் இந்த குறளை எழுதியிருக்க முடியும் என்று மகரிஷி சொல்லுகிறார். இன்றைக்கு இரண்டாயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த ஒரு கிரேக்க தத்துவ ஞானி உண்மைக்காக உயிர் கொடுத்தார். அவர் என்ன சொன்னார்? எந்த ஒன்றையுமே நீங்கள் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியோடு எழுப்புங்கள். அவர் சொன்ன முதல், இந்த உலகில் சொன்ன முதல் பகுத்தறிவு சிந்தனை, உன்னையே நீ அறிவாய். அதே மகரிஷி நமக்கு சொல்லுகிறார், சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். அப்ப அவர் கடவுள் யார்? அப்பவே கேள்வி எழுப்புறார். இந்த மதவாதிகளிடத்திலே கடவுள் யார் சொல்லுங்க. இளைஞர்களை எல்லாம் கூப்பிடுறாரு, உண்மையை சொல்றாரு. டேய், இவனை விட்டா நமக்கு பிரச்சனை ஆயிரும். அந்த நாட்டினுடைய அமைச்சர்கள் முடிவு செய்கிறார்கள், இவனை கூட்டிட்டு போய் ஆளை காலி பண்ணிடுங்க. இருந்தாலும் வாய்ப்பு நீதிமன்றத்தில் அவருக்கு வழங்கப்படுகிறது. மன்னிப்பு கேட்டுக்கொள், உன்னை உயிரோடு விட்டு விடுகிறோம். நீதிபதி சொல்லுகிறார், முடியாது, நான் ஒரு முறை சொல்லிவிட்டால் என்னுடைய சொல்லை நான் மாற்றி அமைக்க முடியாது, மரண தண்டனை. இருந்தாலும் அந்த மன்னனுக்கு அவர் மீது பரிதாபம். இதெல்லாம் மகரிஷி சொன்ன வார்த்தைகள், நான் சொன்னது அல்ல. மன்னனுக்கு பரிதாபம், மிகச்சிறந்த தத்துவ ஞானி. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இருக்கட்டுமே தனியா ஜெயில போய், ஏப்பா வேணாண்டா, ஒரே ஒரு வார்த்தை தானே, மன்னிப்பு கேட்டு உன்னை உயிரோட விட்டுறோம். நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? என்ன செய்வோங்க? மன்னிப்பு கேட்டுருவோமா? ஏன்னா உயிர் போச்சு இல்லையா, முடியாது. அப்புறம் அவருக்கு ஹெம்லாக் அப்படிங்கிற விஷம் கொடுக்குறாங்க. அது உடம்புல ஒரு ஒரு பகுதியாக செயலிழக்க வைக்கிறது. முடிவில் அவர் மரணத்தை தழுவுகிறார். மரணத்தை தழுவுகிறார். மரணத்தை தழுவி விட்டாரா? மரணத்தை தழுவி விட்டாரா? இல்லை, இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நமது மதிப்பிற்குரிய சேர்மன் ஐயா சொன்னாங்க, புத்தர் மகாவீரர் பற்றியெல்லாம் இன்னும் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வள்ளலார் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மகாகவி நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை சத்தியமானது. உண்மைக்காகவே அவர்கள் வாழ்ந்தார்கள். வ உ சிதம்பரனார் உண்மைக்காகவே வாழ்ந்தார்கள். இவர்களெல்லாம் கொடுத்ததுதான் அந்த பண்பாடு. அதைத்தான் நாம் வழி வழியாக கடைபிடிக்க வேண்டும் என்று கலித்தொகை நமக்கு செய்தி சொல்லுகிறது. மகரிஷி சொல்லுகிறார், நா அகம் இரிகம் மூன்றாக பிரிக்க வேண்டும் அந்த சொல்லை. எண்ணம், சொல், செயல். என்ன நினைக்கிறோம் அதை பேசுவது, எதை பேசுகிறோம் அதை செயலில் நாம் கொண்டு வருவது. இந்த மாற்றம் இருந்தால் மட்டுமே, உண்மையாக இருந்தால் மட்டுமே உடல், உயிர், மனம் அது சிறப்பாக இயங்கும் என்று நமக்கு சொல்லுகிறார். ஒரு கவிதையில் மகரிஷி சொல்லுகிறார், ஒரு நாடு ஒரு காலத்தில் அன்பில் பண்பில் உயர்ந்திருந்தது. பல நாடுகள் நடந்த ஒரு சூழல். பின்னர் சீர்கெட்டதுண்டு. ஒரு நாடு பண்பாட்டில் தாழ்ந்திருந்து உத்தமர்கள் முயற்சியினால் உயர்ந்ததுண்டு. ஒரு நாடு கல்வி, தொழில், கலை இவற்றில் உள்ளுணர்வால் உயர்ந்தோரை பெற்றால், இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமானது. ஒரு நாடு கல்வி, தொழில், கலை இவற்றில் உள்ளுணர்வால் உயர்ந்தோரை பெற்றால் அந்த ஒரு நாடே மனித பண்புள்ள நாடு, உலகுக்கே வழிகாட்டும் ஒளியை போன்று. நம் பாரத நாடை சொல்லலாமா? சொல்லலாமா இல்லைங்களா? நம்முடைய மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் ஒரு ஒரு கருத்து சொன்னார். ஏன்னா அந்த போரை பற்றி பெரியவங்கெல்லாம் பேசினாங்க, அதனால நான் சொல்ல வேண்டிய கட்டாயம். போர் நடந்த பொழுது ரஷ்யாவுக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறார் நமது பாரத பிரதமர். ஒரு காலத்தில் சேர சோழ நாடு எல்லாம் இருந்தது. அந்த காலத்தில் நாடுகளை எல்லாம் பிடித்தார்கள். அது உயர்ந்த பண்பு என போற்றப்பட்டது. நாம் அந்த காலத்தில் வாழவில்லை. இப்பொழுது நாடு பிடிக்கும் காலத்தில் வாழவில்லை. போர்க்கருவிகளை வைத்துக்கொண்டு நாம் மற்ற நாடை பிடிக்கக்கூடிய காலத்தில் வாழவில்லை. ஒவ்வொரு நாடும் தன்னுடைய நாட்டின் எல்லையை பாதுகாப்பதற்காகவே நாம் வைத்திருக்கிறோம் என்கிற செய்தியை சொன்னார்கள். அப்ப அந்த பண்பாடு என்பது எப்படி சென்று கொண்டிருக்கிறது? இப்ப ஒழுக்கமும் அறநெறியும் வாழ்க்கைக்கு ஏன் வேண்டும்? ஏற்கனவே சொன்னது போல அறுபது லட்சம் ஆண்டுகள் பல்வேறு அனுபவங்கள் மனிதனுக்கு. பல்வேறு பொருட்களை உருவாக்கி கலை நயத்துடன் அதை உருவாக்கி அதை உண்டு வருகிறான், அனுபவித்து வருகிறான். ஓர் அறிவிலிருந்து ஐ அறிவு வரைக்கும் எந்த மாற்றங்களும் எங்குமே கிடையாது. பிறக்கிறது, வாழ்கிறது, சாகிறது. மனிதன் மட்டுமே ஏன், எதற்கு, எப்படி, என்ன செய்ய வேண்டும்? அப்ப அந்த சூழலில் பிறர் பொருளை அபகரிக்கக்கூடிய சூழலும் உருவாகிறது. எனவே அறநெறி மனிதனுக்கு வேண்டும், ஒழுக்க நெறி மனிதனுக்கு வேண்டும். இப்ப இந்த அறநெறி அறநெறி என்று சொல்லுகிறோம் என்றால் அந்த அறநெறியை எப்படி யார் போதிப்பது, அதற்கு என்ன தகுதி? மகாபாரதத்தில் ஒரு செய்தி. சண்டை நிறைவு பெறுகிறது. பீஷ்மர் அம்பு படுக்கையிலே படுத்திருக்கிறார். பாண்டவர்கள் பாஞ்சாலி புடை சூழ அங்கு நிற்கிறார்கள். பீஷ்மர் தருமரை அழைத்து உலக நீதிகளை சொல்லுகிறார். ஒரு மன்னன் என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், நீதி பரிபாலனம் எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லுகிறார். உடனே அங்கு ஒரு பெண் குரல், சிரிக்கும் குரல் கேட்கிறது. பீஷ்மர், ஏனம்மா சிரிக்கிறாய்? ஆச்சாரியாரே, நீங்கள் சொன்னதையெல்லாம் நான் ஏற்றுக்கொள்கிறேன், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நீங்கள் அன்று அவையில் துரியோதனன் துயில் உரியும் பொழுது அமைதியாக இருந்தீர்களே, இதே நீதியை நீங்கள் துரியோதனிடம் சொல்லி இருந்தீர்களே ஆனால் எனது மானம் காப்பாற்றப்பட்டிருக்குமே. உண்மைதானம்மா, நான் இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் அப்பொழுது நான் சாப்பிட்ட உணவு எல்லாம் அநீதியால், துரியோதனன் கொடுத்த உணவு. எனவே என் உடலில் அநீதியால் விளைந்த குருதி ரத்தம் ஓடிக்கொண்டிருந்தது. இதோ அர்ஜுனன் அவனுடைய பாணத்தால் என்னை சல்லடையாய் துளைத்து அநீதியால் விளைந்த இரத்தத்தை எல்லாம் எடுத்து விட்டான். இப்பொழுதுதான் நான் நீதியை சொல்வதற்கு தகுதி படைத்தவன் ஆகிறேன், அறநெறியை சொல்வதற்கு. இந்த உலகில் உதித்த சமயங்கள், மதங்கள் எல்லாம் எதை சொல்லுகிறது? அறநெறி, இறையுணர்வு, அறநெறி, இறையுணர்வு. நம்ம சேர்மன் ஐயா அதை சரியா சொன்னாங்க. எந்த மகான்களும் மதங்களை உருவாக்கவில்லை, கோட்பாடுகளை மட்டுமே உருவாக்கினார்கள். துரதிருஷ்டவசமாக அந்த கோட்பாடுகள் சமய நெறிகளாக, சமயங்களாக மாறியதால் இன்றைக்கு அத்தனையும் சிரமத்தில் இருக்கிறது. ராமாயணம் ஒரு செய்தியை சொல்லியது.
ஒழுக்கம் அப்படிங்கிற செய்தி ரெண்டு கேரக்டரா வர்றாங்க, ராமன் ராவணன். மிகச்சிறந்த தவசீலன் ராவணன், அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. எல்லா சக்திகளையும் பெற்று விடுகிறான். வீணை வாசிப்பதில் வல்லவன், இந்த உலகை அவன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பெண்ணாசை அப்படிங்கிற ஒரு நிலையில் அவன் மாய்ந்து விடுகிறான். பல வேடங்களை எடுக்கிறான் அந்த சீதையை கவர்வதற்காக, அவனால் முடியவில்லை. கடைசியாக அவன் ராமனாக மாறினால் என்ன? அந்தோ பரிதாபம். அவனால் சீதையை கடத்த முடியவில்லை. என்ன புரிகிறது? எந்த வடிவத்தை தாங்குகின்றானோ அந்த குணத்தை அவன் பெற்றுவிட்டான். அதே ராவணன் ராமனாக மாறியவுடன் ஒழுக்க சீலனாக மாறிவிட்டான். அவனால் சீதையை கவர முடியவில்லை. எதை பார்க்கிறோமோ, எதை கேட்கிறோமோ, நமது எண்ணங்கள், நமது குணாதிசயங்கள் அத்தனையுமே மாறுகின்றது என்பதற்கு இது ஒரு சாட்சி. தொடர்ந்து இன்றைக்கு இந்த உலகத்தில் பல்வேறு தொலைக்காட்சிகள், பல்வேறு சீரியல்கள் புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். வருஷக்கணக்காக பார்க்குறோமா? எதை பார்க்கிறோமோ அது நமக்குள்ளாராக மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கும். இதை நமக்கு முன்னோர்கள் போதித்திருக்கிறார்கள். அதே போல இதுவரைக்கும் வந்த மகான்கள்ல ஒழுக்கத்தை பற்றி சொன்னவங்க, ஃபார்முலா கிரியேட் பண்ணவங்க, தனக்கோ பிறர்க்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உடல் உணர்ச்சிக்கோ எண்ணம் சொல் செயலால் துன்பத்தை விளைவித்தால் அது பாவம். எண்ணத்தில் கூட கூடாது என்கிறார் மகரிஷி அவர்கள். சொல்லிலும் கூடாது இல்லைங்களா? கனிந்த சொற்கள் அதை சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். உயிர்கட்கு துன்பமில்லா வகையிலாற்றும் உயர்ந்த செயல் ஒழுக்கமாம். உலகில் வாழும் உயிர்கட்கு அது காப்பாம். அமைதி வித்து உயர்வினால் உயிரை விட ஒழுக்கம் மேலாம். இன்றைக்கு ஒழுக்கத்தை யார் கற்றுத் தருகிறார்கள்? கையில வச்சிருக்கிற செல்போன் சார். யாராச்சும் கேட்குறாங்களா இதை பார்க்காத அப்படின்னா? நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்? குழந்தைகள் செல்லு கொடு கொடுக்கக்கூடாது கொடுக்கக்கூடாது கையில பிடுங்கிட்டே இருக்கிறோம். அது என்ன பண்ணும்? எதை நீங்க வேண்டாம் வேண்டாம்னு சொல்றீங்களோ மீண்டும் மீண்டும் அதுக்குள்ளரே ஓடும். உட்கார்ந்து அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். எட்டு வயது ஒரு குழந்தை, அவங்க அம்மா நீ செல்லு பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி வாங்கி பிடுங்கி வச்சுட்டு உட்காந்து சாப்பிட்ருக்காங்க. பெரிய கட்டை எடுத்துட்டு வந்து ஒரே அடி தலையில. யார் தலையில? அவங்க அம்மாக்கள் ஆள் காலி, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. இது யார் மேல மிஸ்டேக்கு? காலத்தின் கட்டாயம். செல்போன் இன்டர்நெட் எல்லாம் காலத்தின் கட்டாயம், யாருமே அதை தவிர்க்க முடியாது. ஏன் அந்த குழந்தை பார்க்குது? அம்மா மாசமா இருக்கையில சேனல் டிவி பார்க்காது டிவி பார்க்காதுன்னு சொன்னா இந்த அம்மா உள்ள போய் உட்காந்துட்டு செல்போன் பார்த்துட்டு இருக்குது சீரியலை. அப்ப அந்த குழந்தை வெளியே வந்து பார்க்குமா பார்க்காத? யார் காரணம்? எல்லாத்துக்கும் காரணம் யாருங்க? பெற்றோர்கள் இல்லைங்களா? மகாவீரரை பற்றி ஐயா அழகா சொன்னாங்க. சமண சமயம் இந்த உலகிற்கு பல செய்திகளை, நல்ல செய்திகளை சொன்னது.
ஸ்வஸ்திக் சிம்பல் அடையாளம் நம்ம பார்த்துருக்கிறோம். நாலு பில்லர் இருக்கும். அது மனித வாழ்க்கையை நான்கு நிலைகளாக பிரிக்கிறது. ஒன்று நரககதி, இன்னொன்று மிருககதி, மூன்றாவது மனிதகதி, நான்காவது தேவகதி. இது பண்பாட்டிற்கு மிகவும் தொடர்புடையது. சிலர் செயல்களை செய்கிறார்கள், எல்லா கலப்படம் பண்றாங்க, அக்கப்போர் பண்றாங்க, அவன் பாட்டுக்கு வந்து படுத்து தூங்குறான். அவனை எழுப்பி என்னடா அப்படி பண்ணிட்ட, எனக்கு யாரை பத்தியும் கவலை இல்லை, நான் மட்டும் நல்லா இருந்தேன்னா போதும். அவனை என்ன சொல்றது? சுயநலம். எவன் ஒருவன் தன்னை தன்னை மட்டும் சுயநலத்தோடு பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறானோ அவனை யமன் கூட கொல்ல மாட்டான் என்று விதுர நீதி ஒரு செய்தியை சொல்லுகிறது. அவன் அவனையே கொன்று கொள்வான், வேற யாரும் தேவையில்லை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா மிருககதி. தப்பு செய்கிறாங்க, தப்பு செஞ்ச இடத்துல தெரியாம செஞ்சுட்டேன் மன்னிச்சுக்கோங்க, மனிதனும் மிருகமும் கலந்த நிலை. மூன்றாவது நிலை, தப்பு செய்கிறாங்க, மன்னிப்பு கேட்க, ஏன்னா மனுஷனா பிறந்தா சின்ன சின்ன தவறுகள் வரும், எல்லாருமே நேரடியாக வரல, வரும். இப்போ மன்னிப்பு கேட்குறாங்க, தெரியாம செஞ்சுட்டேன் மன்னிச்சுக்கோங்க. இது மனிதனும் தெய்வமும் கலந்த நிலை. நான்காவது நிலை தேவகதி. தேவகதியில் என்னதுங்க? பிறர் கொடுக்கக்கூடிய துன்பங்களை தாங்கிக் கொண்டு மீண்டும் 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 அவருக்கு நன்மையே செய்யக்கூடிய உயர்ந்த நிலை. அதுதான் என்னதுங்க? தேவகதி. யாரை சொல்லலாங்க இந்த உலகத்துல? சொல்லுங்க பார்க்கலாம், யாரை சொல்லலாம்? மகரிஷி. எங்க வீட்டில் அந்த அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, தெரியலைங்களா? காலையில் எந்திரிச்சு சோறாக்கி கணவனுக்கு கொடுத்து குழந்தைகளுக்கு கொடுத்து அதுக்கு டாட்டா காமிச்சு வீட்டில் பெருசுங்களா இருக்கும், சக்கரை கம்மியாக கொடுக்கணும், அதை கொடுக்கணும், எல்லாருக்கும் கொடுத்து இவங்களை டியூட்டிக்கு ஓடி திரும்ப வந்து காய்கறி வாங்கி சமைச்சு செய்கிறாங்களா? என்னங்க இருக்காங்களா இல்லையா சார்? இருக்காங்களா இல்லையா? அவங்க தான் வந்து தெய்வத்துக்கு இணையாக இருக்கிறாங்க. ஒரு அமைப்பு வளரணும் அப்படின்னா அங்கே ஒருத்தர் தன்னை தியாகம் பண்ணுவாங்க. ஒரு குடும்பம் வளரணும்னா அங்கே ஒருத்தர் தன்னை தியாகம் பண்ணுவாங்க. ஒரு நாடு வளரணும்னா எந்த விமர்சனங்களையும் தாங்கிக் கொண்டு அவங்க தியாகம் செய்வாங்க. அதை சொல்றாங்க மகரிஷி இந்த கவிதைகள் குறிப்பிடுகிறார். மனிதனென்ற உருவினிலே மாக்கள் உண்டு, மக்கள் உண்டு, மனமறிந்த தேவர் உண்டு, மதிநிலைத்த மனிதர் உண்டு. மனமறிந்து மன இதமாய் மாக்களுக்கும் மக்களுக்கும் மனமுவந்து தொண்டாற்றும் மா முனிவோன் முழு மனிதன். யாரை சொல்றார்? இந்த ஸ்வஸ்திக்கோட சிம்பலோட சமண சமயத்தோட தொடர்பு படுத்தி நாம் இதை பார்க்க முடியும். அந்த அளவிற்கு சொல்றாங்க. இதை சொல்றாங்க மகரிஷி. காலங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் இருந்த பண்பாடு இன்னொரு காலத்திற்கு பொருந்தாது. எந்தெந்த காலத்தோ இடம் காலம் தேவை, இவையப்ப தோன்றியன எத்தனையோ செயல்கள், அந்த செயல் அக்கருத்து என்று சிந்தனைக்கோ அனுபவத்திற்கோ துன்பம் தருமெனில் தவிர்ப்போம். மாற்றி அமைக்க வேண்டும். புதிய புதிய சிந்தனைகள், புதிய புதிய பண்பாடுகள். குற்றவாளி பாவி என்று யாருமில்லை உலகில், குறைகளுக்கு காரணமோ பழைய சமுதாயம்.
கற்றிடுவோம் புதிய கல்வி, யாரையும் குறை சொல்ல வேண்டாம். கற்றிடுவோம் புதிய கல்வி கருத்துயர்த்தி மேலாம். கடமைகளை சிந்தித்து பயனாற்றி உய்வோம். உற்ற செல்வம் உடல் உழைப்பு அறிவு இவை கொண்டு உலகிற்கு அருள் தொண்டாற்றி மகிழ்வோம். மற்றவரை எதிர்பார்த்தல் கையேந்தல் வேண்டாம். மாநிதியாம் இறைவனை நம் மனத்தடியில் தேர்வோம். இன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய pollution, air pollution, water pollution, noise pollution, பெரிய பெரிய அரங்குகள் எல்லாம் அமைத்து உலக நாட்டு தேசிய தலைவர்கள் எல்லாம் எப்படி அமைக்கலாம், எப்படி மாற்றலாம் என்று கத்தி கொண்டிருக்கிறார்கள் பல மீட்டிங். ஆனால் ஒரு பொல்யூஷனை யாருமே சிந்திக்கல. மிக முக்கியமான பொல்யூஷன் தாட் பொல்யூஷன். கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்னதான் புதுசா இருக்குது? பொறாமை, வெறுப்பு, வஞ்சம், பகை, பயம், இது எல்லாமே தான் ஒவ்வொருவருடைய மனத்திலிருந்து எழக்கூடிய இந்த தாட் பொல்யூஷன். எப்படி மாற்றுவது? ஒரே ஒரு செயல்தான், தவம், Meditation. மாற்றி மாறி நம்ம செய்யும் பொழுது இது எல்லாமே மாற்றங்களுக்கு வரும். மேலும் இன்னொரு செய்தியை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சமுதாயத்தில் நல்ல புதர் புதல்வர்களை பெற்றுத் தருவது பெற்றோர்களுடைய கடமை. வள்ளுவம் சொல்லுகிறது, நல்ல புதல்வர்களை பெற்றால் ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா. நல்ல புதல்வர்களை பெற்றால் ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா, பழி பிறங்கா பண்புடைய மக்கள் பெறின். இன்னைக்கு நடந்துட்டு இருக்குதா? கணவன் மனைவிக்குள்ளர என்ன இருக்குங்களா? வணக்கம் இருக்குதா? இணக்கம் இருக்குதா? எத்தனை பேர் காலையில் எழுந்திரிச்சு கணவன் மனைவி, மனைவி கணவனை நேருக்கு நேர் நின்று வணங்குகிறீர்கள் கையெடுத்து? ஒன்று. ஒரு பத்து பேர் இருக்கிறோம் சார், வீட்டுக்கு போய் வணங்குனா என்ன ஆகும்? மனைவி போய் கணவனை வாங்கினா என்ன ஆகும்? ஐயோன்னு பயந்துருவாரு. கணவன் மனைவியை வணங்குனா என்ன ஆகும்? என்ன ஆகும்? இங்க கணவன் மனைவியை வணங்குனா எங்கேயோ தப்பு பண்ணிட்டு வந்திருக்கிற சொல்லுவாங்களா? ஏப்பா வணங்குனது குத்தமா சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப அது சரியா இல்லை. வணங்க வேண்டும். ஏன் வணங்க வேண்டும்? நாம் எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? எதுக்காக இங்க வந்திருக்கிறோம்? ஆழியாருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். எப்படியாச்சும் ஏதாச்சும் செய்து என் குழந்தைய மேலே கொண்டு வந்துட முடியாதா? என்ன படிக்க வைக்கலாம், எங்க வேலைக்கு சேர்க்கலாம், இப்படிதான் நினைக்கிறோம் ஒவ்வொருத்தரும். நாம் பட்ட கஷ்டம் போதும், என் குழந்தை நல்லா இருக்கும் நினைக்கிறோமா இல்லையா? இதை நினைக்கிற நாம வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், சமுதாயத்திற்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் சொல்லிக் கொடுத்தோமா? சொல்லிக் கொடுத்தோம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, எல்லாம் சொல்லிக் கொடுத்தோம். ஆனா எதையாச்சும் ஃபாலோ பண்ணோமா? என்ன சொல்றார் வள்ளுவர்? நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். நீ கலாசாலைகளிலே சென்று எவ்வளவு நூல் பயின்றாலும் அதை உன்னுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தவில்லை என்றால் எதற்கும் பலன் தராது.
இல்லைங்களா? இதை நான் சொல்லலை, ஒரு அறிஞர் கேள்வி எழுப்புகிறார். யூத்தாண்ட் என்பவர், அதாவது யுஎன்ஓனுடைய மூன்றாவது செக்ரட்டரி, பர்மாவில் பிறந்தவர், பத்து ஆண்டுகள் யுஎன்ஓ ஜெனரல் செக்ரட்டரியா இருந்தவர். அவருடைய பயணம் நீங்க போய் கூகுளில் பாருங்க, என்னெல்லாம் செஞ்சு தொடர்ச்சியாக கல்வி ஆசிரியராக, ஹெட்மாஸ்டராக, உலக அரங்கில் கல்விக்காகவே தன்னை அர்ப்பணித்த மிகப்பெரிய மாமேதை. ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள், பள்ளிகள் எல்லாம் தலை சிறந்த பொறியாளர்களை, தலை சிறந்த மருத்துவ மா மேதைகளை, ஆசிரியர்களை உருவாக்குகிறது. ஆனால் எந்த கல்வி நிறுவனமாவது நல்ல குழந்தைகளை உருவாக்குகின்றனவா? மாண்புமிக்க மனிதர்களை உருவாக்குகின்றனவா? இந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் பதில் இல்லைங்க. அப்ப எங்கு உருவாகிறார்கள் நல்ல குழந்தைகள்? எந்த குழந்தை மண்ணில் பிறந்தாலும் அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. உங்களுக்கு கதை தெரிஞ்சிருக்கும். ஐந்து வயது பாலகன் பள்ளியில் சேர்க்கிறார்கள். அவன் படிக்க மாட்டேன் என்கிறான், அடம் பிடிக்கிறான், எல்லா குழந்தைகளுக்கு துன்பத்தை கொடுக்கிறான். வீட்டுக்கு அனுப்பிச்சாங்க. அனுப்பும்போது ஒரு லெட்டர் எழுதி ஒட்டி கொடுத்துட்டாங்க. அம்மாட்ட கொண்டு போய் கொடுறான்னு சொல்லி அந்த அம்மா பிரிச்சு பார்க்கறாங்க. உள்ளுக்குள்ள ஒரு செய்தி இருக்கிறது. ஆர்வமா பையன் வந்து, அம்மா எங்க ஆசிரியர் என்னம்மா சொல்லி இருக்கிறாரு? மகனே, நீ மிக அறிவாளின்னு எழுதியிருக்காரா, நீ ஸ்கூலுக்கு உன்னை அனுப்ப வேணாம்னு சொல்லியிருக்கிறாரா, ஏன்னா எல்லாருக்கும் இடைஞ்சலா இருக்குதா, நீ ரொம்ப அறிவாளியா இருக்கிறியாமா, அதனால வீட்டிலேயே வச்சு உனக்கு நான் பாடம் சொல்லி கொடுக்குறேன், ஓகேங்களா, அப்படி நீ நல்லா படிச்சேன்னா கிஃப்ட் தர்றேன். இப்படியே வளர்ந்துட்டு வர்றாங்க. ஒரு நாள் அவங்க அம்மா இறந்துடுறாங்க. அந்த நூலகத்திலே அந்த காகிதம் இருக்கிறது. அந்த ஆசிரியர் எழுதிய காகிதம் எடுத்து படிக்கிறார். இவருக்கு ஒரு வியப்போ வியப்பு. மிகச்சிறந்த அறிவாளி, டங்ஸ்டன் கண்டுபிடித்த அறிஞர், விஞ்ஞானி. யாருங்க அவர்? யாரும் இல்லை, தாமஸ் ஆல்வா எடிசன். இன்னொரு அம்மா ஒரு கதை. சின்ன பையன் விளையாண்டுட்டே இருக்கிறான், படிக்க மாட்டேங்கிறான், மாடி மாடியில் ஏறவும் கீழே இறங்கும் ஓடிக்கிட்டே இருக்கிறான். ஒரு நாள் அவங்க அம்மா காலையில் பத்து மணி, அது ஒரு லென்ஸ் எடுத்து வைக்கிறாங்க. அந்த பக்கம் பேப்பர் இருக்குது, அது வழியாக ஒளி ஊடுருவுகிறது. அந்த ஒளி பேப்பரில் பட்டவனே எரியுது. இந்த பையன் ஓடி வர, அம்மா என்னம்மா அப்ப திடீர்னு எரியுது, என்ன பண்ணீங்க? இல்லடா, சூரியன்லேருந்து வந்த அலை சிதறியது, அதனால் ஆற்றல் இல்லை, அங்கே லென்ஸை வச்ச உடனே அது ஃபயர் ஆயிடுச்சு. அதனால நீ படிக்கும்போது பத்து நிமிஷம் படிக்கிறியோ அரை மணி நேரம் படிக்கிறியோ கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சேன்னா மிகப்பெரிய ஆளாக வருவ. அவர் யாரும் இல்லை, இந்தியாவின் முதல் நோபல் பரிசு பெற்ற யாருங்க? Sir C V Raman. அவருடைய அம்மா செய்தது. ஏனெனில் ஒரு தாய் நினைத்தால் எந்த குழந்தையையும் உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர முடியும் என்பதை சொல்லி இருக்கிறார்கள். அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் அதையெல்லாம் தெளிவாக நமக்கு வர்ணாசிரம தர்மத்தில் கொடுத்தாங்க, குருகுல கல்வி முறையில் கொடுத்தாங்க. இந்த பண்பாடு என்பது எப்படி மாற்றம் வரும் என்றால் வேதாத்திரிய குருகுலத்தின் மூலமாக, தவம் செய்வதின் மூலமாக, காயகல்பம் செய்வதின் மூலமாக, தற்சோதனை செய்வதின் மூலமாக, எண்ணங்களை ஆராய்ச்சி செய்வது, நான்கு பயிற்சி முறைகள்.
ராவணனுக்கு தற்சோதனை இல்லை, நமக்கு மகரிஷி தந்திருக்கிறார்கள். தொடர்ந்து நாம் இந்த தற்சோதனையெல்லாம் செய்து உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். இந்த பண்பாடு என்பது எப்படி நமக்கு பாடமாக வருகிறது அப்படின்னா, பண்படுதல், பக்குவப்படுத்தல், அவமானங்கள் இதெல்லாம் நடக்கிறது இல்லைங்களா? அந்த அவமானம் எதற்கு, கஷ்டம் எதற்கு அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய பாடங்கள், அவைகளை எல்லாம் நாம் பார்த்து கவனித்து உயர்ந்த நிலைக்கு வருவதற்கு இந்த பண்பாடு, சீர் செய்த சீர் செய்த பண்பாடு ஆசான் அவர்களுடைய இந்த நாளில் நாம் எல்லோரும் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு நாம் செய்வதோடு நம்முடைய வருங்கால சந்ததியினருக்கும் தருவோம் என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி நிறைவு செய்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.